கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படி நமது ஜீவதொனி ஊழியத்தின் மூலமாக வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில சில அனுபவங்கள் இருக்கிறது. ஒன்று, மற்றவர்கள் நமக்கு ஆண்டவரை குறித்து சொல்லி, அவருடைய அன்பை குறித்து சொல்லி, அவருடைய இரக்கங்களை ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லி நாம் ஆண்டவரை தேடி போகிறது. இரண்டாவது, நாமே தேவனுடைய கிருபையினால் தொடப்பட்டு அவருடைய அன்பினால் ஈர்க்கப்பட்டு ஒருவேளை அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அறிந்து அவரை ஆராதிப்பது. மூன்றாவது, அவர் அவரை குறித்து கேள்விப்பட்டு அவர் ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசித்து அந்த விசுவாசத்தோடு இன்னும் கர்த்தருடைய நன்மைகளை, கிருபைகளை, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் பொறுமையோடு காத்திருந்து கர்த்தரை ஆராதிப்பது. இப்படி பல அனுபவங்களிலே தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தரை பின்பற்றி வருகிறார்கள். ஆனால் இவர்களுக்குள்ளே ஒரு சிலர் நற்சாட்சியாக விளங்குகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி யார் தேவனுக்கென்று நற்சாட்சியாய் விளங்குவார்கள் என்று சொன்னால், இங்கே யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தில் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்கள். அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். நல்லா கவனித்து பாருங்க. சமாரியா ஸ்திரீ தனக்கு தண்ணீர் மொண்டு கொள்ளுவதற்கு யாக்கோபின் கிணற்றருகே வந்த பொழுது இயேசுவினால் சந்திக்கப்படுகிறார். அப்பொழுது இயேசு அவளுடைய அந்தரங்க வாழ்க்கை குறித்து வெளிப்படுத்துகிறார். அவள் ஆச்சரியப்பட்டவளாய் கிராமத்திற்குள்ளே ஓடிச் சென்று, வாருங்கள், ஒருவர் நான் செய்த எல்லா காரியங்களையும் எனக்கு சொன்னார் என்று சொல்லி ஜனங்களை அழைத்து கொண்டு இயேசுவினிடத்தில் வருகிறார். இப்பொழுது ஆச்சரியமாய் இயேசுவை பார்க்க வந்தவர்கள் அவர் பேசுகிற கிருபையுள்ள வார்த்தையை கேட்கிறார்கள், அவர் பேசுகிற ஜீவனுள்ள வார்த்தையை கேட்கிறார்கள், அவர் பிரசங்கிக்கிற தேவனுடைய வசனத்தை கேட்கிறார்கள். அவருடைய வார்த்தையை கேட்ட பொழுது இவர்கள் உள்ளம் தொடப்படுகிறது, தேவ அன்பினால் நிறையப்படுகிறது, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்ததான காரியத்தை அறிந்து கொள்ளுகிறார்கள். ஆகவே அறியாமையினால், ஆமேன், தேவனை அறியாதபடியினால் வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையிலிருந்து அவரை அறிந்து கொள்ளுகிற பாக்கியத்தை பெற்றவர்களாக இப்பொழுது நிற்கிற அந்த ஜனங்கள் தங்களிடத்துல சொன்ன சமாரிய ஸ்திரியை பார்த்து சொல்லுகிறார்கள், நீ சொன்ன வார்த்தையை கேட்டுதான் நாங்க முதல்ல இவரிடத்துல வந்தோம். ஆனா உன் சொல்லி நிமித்தம் மட்டுமல்ல, அவருடைய உபதேசத்தை, பிரசங்கத்தை, வார்த்தையை நாங்களே கேட்டு அறிந்து அவர் மெய்யாக உலக இரட்சகர் என்பதை புரிந்து கொண்டோம் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், இந்த நாட்கள்ல அநேகர் ஆண்டவரிடத்துல வருகிறாங்க. ஒரு கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அந்த கிராமத்தில் உள்ள போதகர் அந்த கிராமத்தில் இருக்கிற ஏழை மக்கள், ஒருவேளை தேவனை அறியாத மக்களை சந்தித்து அவர்களுடைய கஷ்டத்தில் அவர்களுக்கு உதவி செய்து கொஞ்சம் மாசந்தோறும் அரிசி வாங்கி கொடுத்தாங்க. கொஞ்சம் அந்த பிள்ளைகள் கஷ்டப்படும் போது ஸ்கூல் புக்கு வாங்கி கொடுத்தாங்க. சில நேரம் சாப்பாட்டுக்கு வழி இல்லைங்கும் போது ஆளுக்கு ஒரு ஐம்பதோ நூறுரூவாயோ கொடுத்து உதவி செஞ்சாங்க. இப்படி பல நற்கிரியைகளை செய்து ஒரு கிராமத்தில் உள்ள ஜனங்களை தேவனிடத்திலே அழைத்து கொண்டு வந்தார்கள், ஆலயத்திற்கு கூட்டி கொண்டு வந்தார்கள். என்ன நடந்தது என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறோம், ஐயா நீங்கள் செய்கிற அன்புக்காக நாங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம் என்று வந்தார்கள். திடீர்னு அந்த ஒரு ஊர்ல ஒரு மனுஷன் எழும்புனான். எழும்பி என்ன சொன்னா, ஊர் கட்டுப்பாடுன்னு ஒன்று போட்டான். யாரெல்லாம் கிறிஸ்தவர்களா அங்கே போறீங்களோ உங்களை ஊர்ல நல்லது கெட்டதுக்கு சேர்க்க மாட்டோம், உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைப்போம், உங்களுக்கும் ஊருக்கு சம்மந்தம் கிடையாது, உங்களுக்கு ஊர் பொது கிணறுல தண்ணி எடுக்க முடியாது, நீங்கள் உங்க பஞ்சாயத்துக்கு கட்டுப்படலைன்னா ஊரை விட்டு உங்களை ஒதுக்கி வைக்கிறோன்னு சில கட்டுப்பாடுகளை போட்டு விரோதிச்சாங்க. அப்படி விரோதிச்ச உடனே பாருங்க, கிட்டத்தட்ட அறுபது பேர் பின்வாங்கி போயிட்டாங்க. அறுபது பேர் பின்வாங்கி போயிட்டாங்க. ஒரு நாற்பது பேர் மட்டும் இருந்தாங்க. அந்த ஊழியக்காரருக்கு பயங்கர வருத்தம், என்னடா ஒரு வருஷமா வந்து கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு ஆண்டவருடைய அன்பை சொல்லி இந்த மக்களை அறியாமைக்குலேருந்து விடுதலையாக்கணும்னு நினைச்சா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்தது ஊர்ல சில நல்லது கெட்டதுல உங்களை சேர்க்க மாட்டோம்னு சொல்லி ஒதுக்குனாங்க. ஒரு திருமண காரியமோ இல்லை வேற சில காரியங்களோ பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பதினஞ்சு பேர் திரும்ப போயிட்டாங்க. இப்போ யோசித்து பாருங்க, தேவனுடைய அன்பை குறித்து கேள்விப்பட்டவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, எல்லாரும் நிலைச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா தேவனை அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நிலைத்திருப்பார்கள். உலக பிரகாரமா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கை நிறைய தண்ணியை அள்ளினாலும் நிற்கிற தண்ணி தான் நிற்கும்பாங்க. பார்த்துருக்கீங்களா? குளத்துக்குள்ள கையை விட்டு அப்படி தண்ணி அள்ளுங்க, கை நிறைய தண்ணி வரும். அப்படி அந்த கையை அப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் வைங்க, இங்கே ஓட்டெல்லாம் இருக்காது, ஆனால் தண்ணி போய் கொஞ்சோள தண்ணி மட்டும்தான் கைக்குள்ளே இருக்கும். இந்த கிணத்துக்குள்ளே திண்டுக்கு கீழே தண்ணி இருக்கிற மாதிரி கைக்குள்ளே நீங்கள் அள்ளுனீங்கன்னா கொஞ்சோள தண்ணி தான் இருக்கும். அப்போ கவனிங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தாலும் சரி, புறஜாதி குடும்பத்துல பிறந்து வந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில இயேசுவை அறிந்து அவருடைய கிருபைகளை புரிந்து அவருடைய நன்மைகளை பெற்று நீங்கள் தேவனை ஆராதிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களால் மட்டும்தான் கிறிஸ்துவுக்குள்ள நிலைத்திருக்க முடியும், மற்றவர்களால் நிலைத்திருக்க முடியாது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு உன்னத அனுபவம் என்னன்னா, இந்த கிறிஸ்தவ ஜீவியத்துல தேவனை அறிகிற அறிவிலே நீங்கள் வளருவதற்கு பிரயாசப்படுங்க. தேவனுடைய அன்பை விளங்கி கொள்ளுங்கள். அப்பொழுது எந்த சூழ்நிலையிலும் நிலைத்திருப்பீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் உம்மை அறிந்து விசுவாசிக்க கிருபை பாராட்டும். உம்முடைய அன்பை விளங்கி கொண்டு ஆண்டவரை விசுவாசிக்க உதவி செய். அறியாமையினாலே சிறுபிள்ளையில பிறந்ததுலேருந்து ஆலயத்துக்கு வந்தேன், ஜெபிக்கிறேன், சண்டே கிளாஸ் போறேன், அப்படி அல்ல. உம்மை அறிந்து விசுவாசிக்க நீர் உதவி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.